இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவிலே இன்று ஜனாதிபதி சின்ன ஷார்ட்ஸோட வாக்கிங் போறாருன்றதும் தமிழ் மக்களுக்கு மகிழ்ச்சியை தரும் ஒரு செய்தியாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு காலப்பகுதியிலே சில விடயங்களை இன்னும் போக போகத்தான் சில விடயங்கள் எங்களுக்கு தெளிவாக தெரிய வரும்.
மாபெரும் சிங்க பியாஜியோ கண்காட்சி இம்மாதம் 23, 24, 25 திகதிகளில் யாழ் முற்றவெளி மைதானத்தில். சிங்க.
களுவாஞ்சிக்குடியை பொறுத்தளவிலே நான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு எங்களால் முடிந்த அளவு வேலை திட்டங்களை நாங்கள் இந்த கிராமத்திலே முடிந்த அளவு நாங்கள் செய்திருக்கிறோம். பல வேலை திட்டங்களுக்கு முன்னே அரசாங்கமே தடையாக, முன்னே அரசாங்கத்தை சேர்ந்த சில அரசு அதிகாரிகளும் தடையாக இருந்தது. நான் நினைக்கிறேன் எங்களுடைய முகாமைய ஆலய பரிபாலன சபையினுடைய உறுப்பினருக்கு தெரியும். கிட்டத்தட்ட எங்களுடைய ராசமாணிக்கம் மண்டபத்துக்கு ஒதுக்கப்பட்ட 2.5 கோடி ரூபாய் காசு திருப்பி போனது. எங்களுடைய கடற்கரையிலே ஒரு பூங்கா அமைக்கிறதுக்கு தைப்பொங்கல் அன்று கூட பார்த்து நாங்கள் அதிகமான இந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் ஓந்தாச்சிமடம் போன்ற பிரதேசத்திலே தங்களுடைய அந்த பொழுதுபோக்குக்காக பொங்கல் அன்று சென்றிருந்தார்கள். களுவாஞ்சிக்குடியிலேயும் கடற்கரையில பெருந்திரளாக மக்கள் இருந்தார்கள். அந்த பிரதேசத்திலே ஒரு பூங்கா அமைக்கிறதுக்கு 75 லட்சம் ரூபாய் காசு ஒதுக்கப்பட்ட நிலையிலும் கூட அந்த நிதியை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். என்னுடைய பொது மைதானத்துக்கு 1 கோடி ரூபாய் நிதி பெறுமதியான வேலை திட்டங்களை நாங்கள் முன்வைத்து நாங்கள் அதிலே ஒரு பாதி அளவு வேலை தான், நாங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு வேலை தான் நடந்தது. இதெல்லாம் நாங்கள் எங்களுடைய கிராமத்தை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த முதலாவது அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் செய்த சில விடயங்கள், இன்னும் பல விடயங்கள் செய்ய இயலாமல் போனதுகள் இதில் இன்னும் செய்த விடயங்கள் நான் இன்றைய பட்டியலாக சொல்ல விருப்பப்படவில்லை. ஆனால் தற்பொழுது 2020ஆம் ஆண்டு நான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட முதலாவது வருடம் இரண்டாவது வருடத்திலேயும் எங்களால் பெருசாக வேலை செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கில்லை. என்றால் அந்த நேரத்திலே அரசாங்க கட்சி, நாங்கள் எதிர்கட்சியை சேர்ந்த நாங்கள் அரசாங்க கட்சி தான் எல்லாம் செய்ய வேண்டும், அரசாங்க கட்சியூடாக தான் எல்லா வேலையும் செய்வோம் என்று அவங்களோட ஒரு நிலப்பாடு இருந்தது. ஆனால் போக போக அந்த நிலப்பாடு மாறி நாங்களும் தேவைப்பட்ட நாங்கள் எங்களூடாகவும் வேலை செய்யக்கூடியதாக வேலை செய்ய வேண்டிய தேவை வந்தது. அந்த அடிப்படையிலே எங்களுடைய மக்களுக்காக இந்த களுவாஞ்சிக்குடியில் இருக்கும் பல தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு களுவாஞ்சிக்குடி என்றதை நான் குறிப்பிட்டு சொல்றேன் என்றால் இது களுவாஞ்சிக்குடியில் நடக்கும் ஒரு நிகழ்வு. ஊடக நண்பர்களும் இருக்கிறார்கள். ஏனென்றால் இது களுவாஞ்சிக்குடியில் நடக்கிற நிகழ்விலே களுவாஞ்சிக்குடியிலே இருக்கிற விஷயங்களை தான் பேச வேண்டும். என்றால் பொதுவாக ஏனைய கிராமங்கள் இருக்கிற நிகழ்விலே அந்த கிராமத்துடைய பிரச்சனைகளை பேசலாம். பொதுவாக எங்களுடைய மாவட்டத்திலே பல வேலைகளை நாங்கள் எதிர்வரும் காலத்திலே நாங்கள் செய்ய வேண்டும். இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவிலே இன்று ஜனாதிபதி சின்ன ஷார்ட்ஸோட வாக்கிங் போறாருன்றதும் தமிழ் மக்களுக்கு மகிழ்ச்சியை தரும் ஒரு செய்தியாக மாறிக்கொண்டிருக்கிற ஒரு காலப்பகுதியிலே சில விடயங்களை இன்னும் போக போகத்தான் சில விடயங்கள் எங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். நான் இன்று ஒரு அரசியல் கருத்துகள் பெருமளவு பேச விருப்பப்படாத காரணத்தினால் அந்த விடயங்களை நான் தவிர்த்துக் கொள்கிறேன். ஆனால் தற்பொழுது நான் நினைக்கிறேன் எங்களுடைய மண்முனை தென்னிறை பற்றினுடைய பிரதேச சபையுடைய தவிசாளர் நான் நினைக்கிறேன் பல விடயங்களை இந்த கிராமத்திலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த அடிப்படையிலே உண்மையிலே அவருக்கும் நாங்கள் பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும். நான் நினைக்கிறேன் பொதுவாக வெள்ளம் வந்தால் என்னுடைய தொலைபேசி ஓயாமல் அடித்து கொண்டிருக்கும். இந்த 12ஆம் மாதம் 11ஆம் மாதம் வெள்ளம் வந்துட்டு அந்த காணடைச்சிருக்கு, இதை வெட்ட வேணும், இந்த வடிகான சுப்புரப்படுத்த வேணும், ஜேசிபி கொண்டு வாங்க. களுவாஞ்சிக்குடி மாத்திரமல்ல, மற்ற மாவட்டம் பூராகும். ஆனால் இம்முறை இந்த வெள்ளம் வந்த காலப்பகுதியிலே பெரிதளவில் எனக்கு தொலைபேசி அழைப்பில் வரலைன்னா நான் நினைக்கிறேன் என்னுடைய தவிசாளர் உறுப்பினர்கள் அந்த பணியை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். ஆனால் வேறு வேறு அழைப்புகள் வருது. அவரும் தவிசாளரும் கொஞ்சம் உஷாரானவர். சில முரண்பாடுகளையும் இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்கள் அனைவரும் ஒன்றாக கதைத்து எல்லாம் இணைந்து, அவரும் ஒரு துடிப்பான ஒருவர், அவருடன் எல்லாம் அவர் இந்த கிராமத்தை சேர்ந்தவர். அந்த வகையிலே இந்த கிராமத்தில் இருக்கிறவர்கள் அவரையும் சில ஆலோசனைகள் வழங்கி அவரையும் சேர்த்து கொண்டு நாங்கள் எங்களுடைய கிராமத்தை அபிவிருத்தி செய்வதற்காக நாங்கள் இந்த பொது ஆண்டிலே தை பிறந்திருக்கு இந்த பொது ஆண்டிலே நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து செயல்பட வேண்டும் என்றதையும் சொல்லி, அதே போலதான் ஒரு சிலர் இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் வேறு வேறு கட்சியில் இருந்து எங்களை விமர்சிக்கிறதெல்லாம் செய்கிறார்கள். அவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், நாங்கள் உங்களோட கோபமும் இல்லை, நீங்கள் விமர்சிக்கிறதால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவர்களை நாங்கள் முடிந்தளவு எல்லா விடயங்களையும் இணைத்து கொண்டு பயணிக்க வேண்டும், ஒரு கிராமம் என்ற ரீதியிலே பயணிக்க வேண்டும் என்றதை இந்த புது வருடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.